Hi friends, welcome to Deju Harish channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான கேரட் புட்டிங் எப்படி செய்யறதாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்ம இந்த கேரட் புட்டிங்கை எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 3 கேரட் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 கேரட் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவிட்டு தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். இதை இப்போ இந்த கேரட்டை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது நல்லா அரைஞ்சி நம்ம ஜூஸ் நல்லா கிடைக்கும். கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அதில் தேவையான அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். வடிகட்டி முடிச்சதும் நம்ம மறுபடியுமே அந்த திப்பி அதை மிக்சி ஜாரில் சேர்த்துறேங்க. சேர்த்து முடித்து மறுபடியும் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி மறுபடியும் நான் ஒரு 2 டைமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்து இந்த ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அடிகனமான பாத்திரமாக எடுத்து அடுப்பில் வச்சுக்கிறோம். அது அப்போ தான் வந்து நமக்கு அடி பிடிக்காமல் நல்லா வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட் ஜூஸை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடணுங்க. இது ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறாங்க. அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர்லேருந்து 1 டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறோம். கரைச்சிட்டு இங்கே கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா கேரட் ஜூஸு, அதில் நம்ம இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான ஸ்வீட்டு சேர்த்துக்க போகிறோங்க. ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை தாங்க இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இல்லை உங்கள் ஸ்வீட்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. சர்க்கரை அதிகம் சாப்பிடுங்கன்னா அதிகமாக எடுத்துக்கோங்க, இல்லை கம்மியாக வேணுன்றவங்க கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எந்த ஒரு கலருமே சேர்க்காம நேச்சுரலாக கேரட் கலரை வச்சு நம்ம இதில் செய்ய போகிறோம். அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி வித்தியாசமாக இருக்கேன்னு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிப்பாங்க. ரொம்ப குயிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஃபுட்டிங் தாங்க இது. இப்போது நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம சேர்த்துறோம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்த பிறகு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அது ஒரே மாதிரி கட்டிப்பட்டுடும். நல்லா கலர கலர நமக்கு நல்லா இது திக்காகி வரும் இந்த கேரட் புட்டிங். இப்போ கலர் பார்க்கறதுக்கு டல்லாக தாங்க இருக்கும். ஆனால் இது ஃபுல்லாக நல்லா வெந்து வரப்போ நம்ம கேரட் கலர் நமக்கு சூப்பராக கிடச்சிருங்க. இப்போ இது நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் நெய் சேர்க்குறோம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறோம். நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வந்துடும் இது. இப்போ இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிளேட்டில் இதை நான் மாற்ற போகிறேன். நீங்கள் பிளேட்டில் வேணால் மாற்றிக்கலாம், இல்லை கேக் ட்ரே இருந்தால் கேக் ட்ரேலையும் மாற்றிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நான் இன்றைக்கி பிளேட்டில் மாற்றிட்டு நெய் கொஞ்சம் தடவி வச்சுருக்கேன் ஒட்டாமல் வர்றதுக்காக. தடவி முடிச்சுட்டு நான் அதில் இந்த கேரட்டு அந்த ஃபுட்டிங்கை சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
நல்லா ஊற்றிட்டு மொத்தத்தையுமே இதை நல்லா நான் ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு ஷேக் பண்ணோம்னா இந்த தட்டு ஒரே மாதிரி ஈவனாக நமக்கு கிடச்சிரும். இதை அப்படியே ஒரு 2 மணி நேரம் நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. அது வச்சுட்டோன்னா இது நல்லா கட்டியாகிடும். அதுக்கு முன்னாடி என்கிட்ட இருக்கிற ஃபுட்ஸு நட்ஸை வச்சு நான் இதை டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன். என்கிட்ட இன்றைக்கி முந்திரி பருப்பு தாங்க இருந்தது, அதை வச்சு நான் இதை மேலே டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ, பாதாம் இல்லை பிஸ்தா இல்லைன்னா ஏதாவது சம் ஏதோ ஒரு நட்ஸ் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சூப்பரான கேரட் புட்டிங் ரெடி ஆயிடுச்சுங்க. 2 ஹவர்ஸ் கழிச்சு இதை எடுத்து பார்த்தோம்னா பீஸ் பீஸாக கட் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை இதை அப்படியே ஸ்பூனில் போட்டும் சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஹெல்தி ஸ்வீட் தாங்க இது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.